முத்துக் குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் ஆசிரியர் குறிப்பு. பெயர் குமரகுருபரர். பெற்றோர் சண்முக சிகாமணிக் கவிராயர், சிவகாமி சுந்தரியம்மை. ஊர் திருவைகுண்டம். இயற்றிய நூட்கள்: கந்தர் கலிவெண்பா, மதுரை மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ், மதுரைக் கலம்பகம், சகலகலா வல்லிமாலை, நீதிநெறி விளக்கம். சிறப்பு: தமிழ், வடமொழி, இந்துஸ்தானி ஆகிய மொழிகளில் புலமை மிக்கவர். திருப்பனந்தாளிலும் காசியிலும் தம் பெயரால் மேடம் நிறுவி உள்ளார். இறப்பு காசி. காலம் பதினேழாம் நூற்றாண்டு. நூல் குறிப்பு: தொன்னூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. இறைவனையோ நல்லாரையோ பாட்டுடைத் தலைவராகக் கொண்டு அவரைக் குழந்தையாகக் கருதிப் பாடப்பெறுவது பிள்ளைத்தமிழ். பத்து பருவங்கள். பருவத்திற்கு பத்து பாடல் என நூறு பாடல் கொண்டது. இது ஆண்பாற் பிள்ளைத்தமிழ், பெண்பாற் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். ஆண்பாற் பிள்ளைத்தமிழின் பருவங்கள்: காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுபறை, சிறுதேர். பெண்பாற் பிள்ளைத்தமிழ்ப் பருவங்கள்: காப்பு, செங்கீரை, தாள், சப்பாணி, முத்தம், வருகை, அம்புலி, அம்மானை, கழங்கு, ஊசல். அம்மானை, கழங்கு, ஊசல். இறுதியில் மூன்று தனித்து இடம்பெறும் பெண்பாருக்கு. ஆண்பாருக்கும் அதே போல் சிற்றில், சிறுபறை, சிறுதேர். புள்ளிருக்கு வேளூரில் எழுந்தருளியுள்ள முருகப்பெருமானின் பெயர் முத்துக்குமாரசுவாமி. அவர் மீது பாடப்பட்டதால் இது முத்துக்குமாரசுவாமி பிள்ளைத்தமிழ் என பெயர் பெற்றது.